ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பால் தமிழகத்தில் அரசு பணியில் உள்ள எண்பத்து ஐயாயிரம் ஆசிரியர்களின் நிலை கேள்விக்குறியாகி உள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கூறியபோது, நீதிமன்ற தீர்ப்பால் ஆசிரியர் தகுதி தேர்வான டெட் தேர்ச்சி பெற்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு பணி நியமனம் செய்யப்பட்ட இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கு பாதிப்பில்லை. அதேபோல அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஓய்வு பெற உள்ள ஆசிரியர்களுக்கும் பாதிப்பில்லை. தவிர்த்து இரண்டாயிரத்து பதினொன்றுக்கு முன் பணி நியமனம் செய்யப்பட்ட அரசு ஊழியர் அரசு ஊதியம் பெறும் ஆசிரியர்கள் எண்பத்து ஐயாயிரம் பேர் தகுதி தேர்வு எழுதவில்லை. அவர்கள் நிச்சயம் பாதிக்கப்படுவார்கள். நீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது குறித்தும் வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் ஆலோசனை நடந்து வருகிறது. பள்ளிக்கல்வித்துறை செயலர் பள்ளிக்கல்வித்துறை செயலர் மற்றும் அதிகாரிகள் நேற்று மாலையில் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டனர். தமிழக உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் நிறுவன தலைவர் மாயவன் கூறுகையில், உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தமிழகத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உத்தரவு அனைவரையும் நிலைகுலைய வைத்துள்ளது. இதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றார். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கத்தின் மாநில செயலர் ராபர்ட் கூறுகையில், நீதிமன்ற உத்தரவு ஆசிரியர்களிடம் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் ஒரு லட்சம் ஆசிரியர்கள் வரை பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. தமிழக அரசு இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருக்க. மீண்டும் இடத்துல சந்திக்கலாம். நன்றி.